அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு வந்து சின்ன பிள்ளையில வந்து ரொம்ப கேட்டு ரசித்த ஒரு பாடல் தான் உங்கள்கிட்ட பாட போகிறேன். அனுராதா ஸ்ரீராம் பாடினது முருகன் பாடல். இப்போ பாடுறேன். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா எல்லா செல்வம் வந்து சேரும். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா எல்லா செல்வம் வந்து சேரும். சரிகம பதனி என் சரவண பழம் நீ, சரிகம பதனி என் சரவண பழம் நீ, பன்னிரு விழியாலே அருள்மழை பொழிவீர், பன்னிரு மொழியாலே அருள்மழை பொழிவீர். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா எல்லா செல்வம் வந்து சேரும். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா எல்லா செல்வம் வந்து சேரும். ஆகாய நீலம் ஆதிசிவன் ஆகும் தந்தையவன் நீலகண்டனே, பாதாள சீரம் பூலோக சொந்தம் அன்னையவளாதி சக்தியே. செந்தாமரை பூவில் ஒரு மங்கை திருமகள், வெந்தாமரை வீணையில் ஒரு நங்கை கலைமகள், அன்பின் உறவா செந்தில் அழகா பன்னிரு விழியாலே அருள்மழை பொழிவீர். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா எல்லா செல்வம் வந்து சேரும். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா எல்லா செல்வம் வந்து சேரும். தீராத வினையை தீர்க்கும் கணநாதன் அண்ணனவன் ஆனை முகனே, பாராளும் மன்னன் பந்தளத்து நாதன் தம்பியவன் சபரி ஐயனே. திருமால திருமாலவன் முருகா உன் மாமன் உறவே, அருள் நான் முகன் அழகா உன் அன்பின் வரவே. தேவர் வணங்கும் தெய்வத்திருவே பன்னிரு விழியாலே அருள்மழை பொழிவீர். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா எல்லா செல்வம் வந்து சேரும். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா செல்வம் வந் எல்லா செல்வம் செல்வம் வந்து சேரும்.
சரிகம பதனி என் சரவண பழம் நீ, சரிகம பதனி என் சரவண பழம் நீ, பன்னிரு விழியாலே அருள்மழை பொழிவீர், பன்னிரு விழியாலே அருள்மழை பொழிவீர். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா செல்வம் செல்வம் வந்து சேரும். கந்தா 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 என்றால் போதும், நம் எல்லா செல்வம் செல்வம் வந்து சேரும். நன்றி.